அனைவருக்கும் காலை வணக்கம். பல மாவட்டங்களிலிருந்து பல தூரங்களிலிருந்து வந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டுகிறோம். இந்த கூட்டம் சென்னையில் நடைபெற்று முடிந்த தருணத்தில் அங்கேயே திருச்சியில் நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். அதற்காக ஐயா அவர்கள் இந்த திருச்சியில் ஏற்பாடு சொல்கிறார். நமக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்கக்கூடிய நமக்கெல்லாம் வழிகாட்டியாக வழங்கக்கூடிய காவேரி படுகை நம்ம மகாதானபுரம் ராஜாராம் ஐயா தலைமையிலே இந்த கூட்டம் நடைபெற வேண்டும் என்று காலையிலே ஐயா சொல்லியிருந்தார். அவர் வந்ததுக்கு நன்றி. இந்த கூட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறும். இந்த திருச்சியில் ஆரம்பிச்சிருக்க அந்த கூட்டம் திருப்புமுனை மாவட்டம். இந்த மூன்று கொள்கைகளை முன்னிறுத்தி முப்பத்தி ஏழு நீர்ப்படுகைகளை பாதுகாக்க வேண்டும், இருநூறு டிஎம்சி தண்ணியை சேமிக்க வேண்டும், இரண்டாவதாக குறைந்தபட்ச ஆதார விலை, மூன்றாவதாக மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டத்தை தனிநபர்களுக்கு பண்ணைகளுக்கு அனுப்பி விவசாயத்தை காக்க வேண்டும் என்பதற்கான திட்டத்தை வைத்துள்ளோம். ஐயா அவர்கள் தலைமை உரையேற்று தலைமை உரை வழங்கி ஒவ்வொருவரும் இன்ட்ரடியூஸ் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.